அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் அஞ்சு பஞ்சபூதத்தை வச்சு பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு பஞ்சபூதம் என்னன்னா, ஆகாயம், பூமி, நீர், நெருப்பு, காற்று. இந்த அஞ்சும் தான் நம்ம பஞ்சபூதம்ன்ட்டு சொல்கிறோம். இந்த அஞ்சுக்குள்ளே மூணு நீர், நெருப்பு, காற்று, இந்த மூணு வந்து நம்மளுக்கு உயிரோட்டமானது, அப்படி இயங்கக்கூடியது இந்த மூணும். இதில் வந்து நாம் இந்த மூணும் எப்படி நம்ம குறிக்கிறோம் அப்படின்னா, நாம் முன்னோர்கள்லாம் வந்து அஞ்சு பஞ்சபூதம் போட்டு தான் வீட்டுங்களுக்கெல்லாம் கால் போடுவாங்க. இன்னமும் அப்படி தான், அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால நாம் இந்த மூணு லோகம் எடுத்துக்கணும். நாம் வெள்ளி, காரியம், செம்பு, இந்த மூணு லோகத்தையும் எடுத்து நாம் இந்த வெள்ளியில் வந்து ஆகர்ஷணமும், இந்த செம்பில் வந்து மோகனமும், காரியத்தகட்டில் வந்து வசியமும், இப்படி ஒரு மூணு லோ இதையும் எழுதி நாம் வந்து ஒரு அதுக்கு உண்டான மூலிகையை உள்ளே வச்சு நம்ம ஒரே தாயத்தில் மூணையும் அடக்கணும். அடக்கி நாம் ஒரு வசியம் மூணுக்கு உண்டான மந்திரத்தை ஆகர்ஷணம், மோகனம், வசியம், இந்த மூணையும் நம்ம ஜபிச்சு நாம் ஒரு வியாபாரம், ஒரு காரியம் ஆகலை, ஒரு கல்யாண காரியம் ஆகலை, ஒரு தொழில் ஆகலை, ஒரு வியாபாரம் பிஸ்னஸ் நடக்கலை, இந்த மாதிரி ஒரு ஆகாத காரியங்களெல்லாம் இந்த மூணையும் நம்ம பயன்படுத்தணும்னாக்கா நல்ல தொழில் வளம், ஒரு காரியம் ஆகலை, இதெல்லாம் பூரா நிவர்த்தி அடையும். இது வந்து நம்மளுக்கு உயிரோட்டமானது. இது வந்து ஆணித்தரமாக நம்மளுக்கு வந்து பலன் செய்யும், நல்லாவே அற்புதமாக பலன் செய்யும். ஒரு கல்யாணம் காட்சி நடக்கலை அப்படின்னா இந்த மோகனம் வந்து நம்மளுக்கு அது மாதிரி குறிக்கும். ஆகர்ஷணம் ஒரு சுறுசுறுப்பாகி கொடுக்கறது, சோர்ந்து போனதை சுறுசுறுப்பாகி கொடுக்கறது தான் நம்மளுக்கு ஆகர்ஷணம். இந்த மூணையும் எடுத்து ஒரு நல்ல நாளையில் சக்கரத்தை எழுதி பூசையில் வைத்து நம்ம வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு தடைப்பட்ட காரியமெல்லாம் நம்மளுக்கு வெற்றியாகும். போன காரியம் நடக்கும். அதே மாதிரி வியாபாரம் பிஸ்னஸ் நடக்கும். சினிமா இந்த மாதிரி துறைகள்லாம் கலைத்துறைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக சிறப்பாக வேலை செய்யும்.